அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 212 பெருக்கல் 853 அதை கால்குலேட் பண்ணோம்னா 836 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 253. மூணாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா பெருக்கல் முறையில் 638 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 576 752. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 538. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 538 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 343 244. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 784. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 500 192. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தீங்கன்னா 324 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 206 712. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 832. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 832 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 530 816. இதில் முதல்ல நம்பர் 530 நோட் பண்ணிக்கிறோம். 530. அடுத்து பார்த்தீங்கன்னா 878 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 560 164. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 173 536. இதில் முதல் இருக்கிற நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. அடுத்து பார்த்தீங்கன்னா 904 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 576 752. இதில் முதல் இருக்கிற நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அடுத்து பார்த்தீங்கன்னா 844 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 538 472. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 538 நோட் பண்ணிக்கிறோம். 538. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் மூணாம் நம்பரும். 535. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 535 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 341 330. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 150. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 957 00. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 957 நோட் பண்ணிக்கிறோம். 957. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 553. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 352 814. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 247. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 247 பெருக்கல் 638 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 157 586. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157. அடுத்து பார்த்தீங்கன்னா 060 பெருக்கல் 638 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 682, இந்த 382 80. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 382 நோட் பண்ணிக்கிறோம். 382. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 801. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 801 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 511 038. இதில் முதல் இருக்கிற நம்பர் 511 நோட் பண்ணிக்கிறோம். 511. அடுத்தது 802 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 511 676. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 511 நோட் படிக்கிறோம். 511. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 716. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 716 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 638 இதை கால்குலேட் பண்ணோம்னா 486 808.
இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 368. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 368 பெருக்கல் 638 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 368 பெருக்கல் 638 நான் கால்குலேட் பண்ணோம்னா 234 784. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 721. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 721 பெருக்கல் 638 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 721 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 459 998. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 478. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 478 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 478 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 304 964. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 304 நோட் பண்ணிக்கிறோம். 304. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 524. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 524 பெருக்கல் 638 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 334 312. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 334 நோட் பண்ணிக்கிறோம். 334. அடுத்து பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 135 256. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 135 நோட் பண்ணிக்கிறோம். 135. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 253. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 253 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 638 அதை கால்குலேட் பண்ணோம்னா 161 411 4. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. இதில் இருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.